மதுரை மாநகர் பீ.பீகுளம் மண்டலத்திற்குட்பட்ட முல்லை நகரில் பாஜகவினர் மேற்கொண்டு வரும் SIR பணியை மாநில பொதுச் செயலாளர் ராம ஸ்ரீனிவாசன் பார்வையிட்டார். SIR பணியால் அந்த ஓட்டுச்சாவடியில் கண்டுபிடிக்கப்பட்ட விவரங்களை பகிர்ந்து கொண்டார்.
இந்த வாக்குச்சாவடியில் மட்டும் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தோரு வாக்குகள் இருக்குது. அதில் ரொம்ப ஆச்சரியம் என்னென்னா, எல்லா மக்களுக்கும் விண்ணப்ப படிவம் பிஎல்ஓ மூலமாக போயிடுச்சு, எல்லா வாக்காக இருக்கும். இந்த ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒரு வாக்குகளில் ரொம்ப ஆச்சரியம், ஒரு நூறு பேருக்கு மேலே இறந்து போயிட்டாங்க. இவங்க ஏதோ நேற்று இறந்தாங்க, இப்போ ஆறு மாதம் இறந்தாங்க, ஒரு மாதம் இல்லை, இதில் பல பேர் இருபது வருஷமாக இறந்தவங்க பட்டியல்லாம் இருக்குது. இருபது வருஷத்துக்கு மேலே, பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே, பத்து வருஷத்துக்கு மேலே இறந்துட்டாங்க. அவங்கள அவங்கள வந்து இப்போ தான் முறைப்படி அந்த இறந்தவர்கள் வாக்காளர் பட்டியலேருந்து அவங்க நீக்கப்படுறாங்க. ஒரு முந்நூறு பேருக்கு மேலே அவங்க இந்த பூத்துலேயே இல்லை, இங்கேருந்து புலம்பெயர்ந்து போயிருக்காங்க. அவங்க மதுரைக்குள்ளேயே எங்கேயோ போயிருக்கலாம், இல்லை மதுரையை விட்டு வெளி வேறு ஊரில் போய் செட்டில் ஆகிருக்கலாம். அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு தெரியல. ஒரு முப்பத்தஞ்சு பேரை கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த வாக்குச்சாவடியில் இல்லை, பக்கத்தில் தான் எங்கேயோ போய் குடியேறி இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த பிஎல்ஏ எல்லாம் தலைவர்கள்லாம் சேர்ந்து Bjp நிர்வாகிகள் கண்டுபிடிச்சிட்டாங்க. அங்கே அவங்கள சேர்ப்பாங்க, அந்த வாக்குச்சாவடியில் சேர்ப்பாங்க. அப்போது எப்படி ஒரு தூய்மைப்படுத்துகிற பணி நடக்குது பாருங்க. ஒரு எட்டு பேருக்கு டபுள் என்ட்ரி ஆயிருக்குங்க இந்த வாக்குச்சாவடியில், அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் செய்யப்படுகிறது அப்படிங்கிறதுக்கு இந்த பூத் ஒரு உதாரணம். இதைத்தானே election commission செய்யணும், இதுதானே முறையான தேர்தல். இதை திமுக எதிர்க்குதுன்னா ஆச்சரியமா இருக்கு. ஒருவேளை இந்த இறந்தவங்கெல்லாம் ஓட்டு போட்டு தான் இந்த திமுக ஆட்சிக்கு வந்துச்சான்னு தெரியல. ஒவ்வொரு பூத்துலையும் ஒவ்வொரு பூத்துலையும் நூறு ஓட்டு நூற்றம்பது ஓட்டு இறந்தவங்க இருக்காங்கன்னா, இந்த இறந்தவங்க ஓட்டு போட்டு தான் ஜெயிச்சிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. அவங்க இறந்தவங்க ஓட்டு போட்டாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் திமுக இதை பார்த்து புரிந்து கொள்ளணும். எஸ்ஐஆருங்கிறது ரொம்ப பெரிய ஒரு இது ஒரு வேள்வி மாதிரி. இது பீகாரில் அது நல்ல பலன் கொடுத்துருக்கு, தமிழ்நாட்டில் இருக்குது, மேற்கு வங்கத்தில் இன்னும் மிகச்சிறந்த பலன்கள் கொடுக்கும். ஏன்னா மேற்கு வங்கத்தில் நம்ம சந்தேகம் என்னென்னா, நிறைய கள்ளக்குடியேறிகள் அங்கே இருக்காங்க வங்காளத்தில். அப்போ அதெல்லாம் முழுக்க நீக்கப்பட்டு தேர்தல் நடக்கணும்.